ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான மேலும் ஹெல்த்தியான செட்டிநாட்டு ஸ்பெஷல் சீப்பு சீடை தான் பார்க்க போகிறோம். அதாவது தேங்காய் பால்லே செய்யக்கூடியது. இது வந்து செட்டிநாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு பலகாரம். அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லா செவக்காமல் அதே சமயத்தில் நல்ல மொறு மொறுன்னு எப்படி செய்யணுங்கிறது தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் இடையில சின்ன சின்ன டிப்ஸு இதில் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நிறைய பேர் உண்டு. சீப்பு சீடை, சீப்பு முறுக்கு, அதே சமயத்தில் தேங்காய் பால் சீப்பு முறுக்கு இப்படின்னு பல பேர் உண்டு. ரொம்ப நல்ல சாஃப்டாகவும் அதே சமயத்தில் மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள். ஒரு முறுக்குலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்டானது. இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் உருட்டு பச்சரிசி, அதாவது மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்ல மாவு நல்ல உபரி அதிகமாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சமாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இந்த சீப்பு சீடை செய்கிறது. ஆனால் ட்ரெடிஷ்னலாக செய்யும் பொழுது தான் அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்ல பக்காவாக கிடைக்கும். இந்த ஒரு உலக்கு அரிசியை என்ன பண்ணுங்கள், 200 கிராம் இந்த அரிசியை நல்ல ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சிக்கோங்க. களைஞ்சிட்டு நல்லா தண்ணியை நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 1.5 மணி நேரம் கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இது சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 1.5 மணி நேரம் நல்லா ஆயிட்டு அந்த நல்லா ஊறி இந்த அரிசி சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம இப்போ என்ன பண்ணணும், தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பனியன் கிளாத் அல்லது ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த நம்ம இதை நல்லா பரத்தி விட்டுறணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஈரம் போகும். முதல்ல தண்ணியை நல்லா ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் காயணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 15 ஒரு 20 நிமிஷம்தான் போதும். 20 நிமிஷத்துலேயே என்ன ஆகும்னா நம்ம பனியன் துணி அந்த காட்டன் துணி இந்த ஈரத்தை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். முக்கியமான விஷயம் இங்கே தான் நம்ம கவனிக்கணும். நீங்கள் அலாரம் கூட வச்சுக்கோங்க. 20 நிமிஷம்னு கரெக்டாக அலாரம் வச்சுக்கிடும் பொழுது ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம கூட கொஞ்சம் இது காஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மிக்சி ஜாரில் நம்ம போட்டு ஃபைனாக திரிக்கும் போது அதிக குருணை வரும். ரொம்ப நேரம் காஞ்சிட்டா சரியாக திரிபடாது, குருணை அதிகமாக வந்துடும். இந்த அரிசி ஈரப்பதமாக இருக்கையில் நம்ம திரிக்கும் போது நல்ல ஃபைன் பவுடராக திரிக்கும். அதனால தான் இந்த இடத்துல எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இந்த இடத்துல காய போட்டுறாதீங்க, இதை கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பகுதியாக பிரித்து மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஃபைன் பவுடராக ஃபஸ்ட்டே திரிச்சிருங்க. முதலே திரிக்கும் பொழுது எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம ஃபைன் பவுடராக அந்த ஈரப்பதம் இருக்கையிலே திரிக்கணுமோ அந்த அளவு திரிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த சீப்பு சீடை அப்போ தான் கையில் வச்சு சுத்தம் பொழுது நொறுங்காமல் வரும். இப்போ நல்லா ரெண்டு பகுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திரிச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் கப்பி வந்திருக்கு. இதை இன்னொரு தடவை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துருங்க ஜல்லடை வச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம நல்லா அந்த கடாயில் போட்டு நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிற போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருச்சு. இப்படி ட்ரெடிஷ்னலாக நம்ம இந்த சீப்பு சீடை செய்யும் பொழுது தான் நமக்கு கரெக்டாக வருது பாருங்கள். நான் நார்மலாக கடையில் மாவு வாங்கி அதையும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் அது சரியாக வரலை. இப்போ இதில் இருக்கிற கப்பி என்ன பண்ணுங்கள், தோசை மாவு கூட நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பச்சை மாவு தானே, அதனால் அதை நம்ம மீதி இருக்கிற அந்த கப்பி என்ன பண்ணுங்கள், தோசை மாவில் இதெல்லாம் சுட்டுக்கலாம். இப்போ நல்லா கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வறுப்பு தான் முக்கியம். எப்படி உங்களுக்கு வந்து வறுப்பு சரியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் மீடியம் ஃப்ளேம், நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் வறுக்கும் பொழுது இந்த மண் இது வந்து கடல் மண் பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். நல்லா உப்பு மண் எப்படி நமக்கு பரபரன்னு வருமோ அதே போல் வந்துடும். அதே சமயத்தில் ஒரு நல்ல மணமாகவும் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வச்சா எப்படி அலும்புமோ அதே போல் இந்த மாவு ஃபைனலாக என்ன பண்ணுன்னா வறுக்கும் போது அப்படி நல்ல டான்ஸ் மோடில் அது வந்துடும் பாருங்கள். அதான் உங்களுக்கு பதம். இப்போ என்ன பண்ணுங்கள், உடனே ஒரு பிளேட்டில் இதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. அப்படி சூடோடு நம்ம அடுத்து ப்ராசஸ் பண்ணோம்னா அந்த மாவு சூட்டில் கருத்துரும், பிறகு இந்த சீப்பு சீடை கலர் செவந்துரும். இப்போ பாருங்கள், அதை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு தடவை நம்ம மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக திரிக்கணும். திரிச்சிட்டு திருப்பி ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கிடணும். எதனாலனா ஈரமாவை நம்ம வறுக்கும் போது அதில் சின்ன சின்ன கட்டிகள் விழும், அதோட நம்ம செய்ய முடியாது. அதனால தான் ஒரு மிக்சி ஜாரில் திருப்பி ஒரு தடவை ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம உளுந்த மாவுக்கு எப்படி ரெடி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு போல் அவ்வளோ ஃபைனாக இருந்தது இந்த பவுடர். உங்களுக்கு இந்த பச்சரிசி மாவானது வறுத்ததுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நல்லா எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதுதான் மெஷர்மெண்ட். ஒரு கப்பு வறுத்த இந்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது உளுந்த மாவு தான் எப்படி ரெடி பண்ணணுங்கிறத நான் இப்போ சொல்லியிருந்தேன். ஒரு அரை கிளாஸ் உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்த அந்த அரிசி கப்புக்கு அரை கிளாஸ் உளுந்து, அவ்வளோ தேவைப்படாது, ஆனாலும் கொஞ்சம் கூடுதலாக வறுத்து வச்சுக்கிட்டா நமக்கு எக்ஸ்ட்ரா எப்பவும் செய்யும் பொழுது அது தேவைப்படும். நல்ல மிதமான லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அது வந்து லைட்டாக செவந்துடக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா வறுக்கவும் செய்யணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மணம் வந்தால் போதும், கையில் எடுத்தால் சுடணும். நம்ம தேங்குழலுக்கு எப்படி உளுந்து வறுப்போமோ அதே போல் வறுத்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு கால் கப்பு உளுந்த மாவு, 4க்கு 1 கணக்கு. 4 பங்கு மாவு இருக்குன்னா ஒரு பங்கு உளுந்த மாவு, 4:1 இதுதான் கணக்கு. உளுந்த மாவு எடுத்த கப்புக்கு கால் கப்பு உளுந்த மாவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நம்ம அதில் வச்சு செய்ய போகிறோம். அதனால் அரை தேங்காய் நல்லா எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காவை நல்லா துருவி கட்டி பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 1.5 கிளாஸ் சேர்த்துட்டு நல்ல திக்கான பாலாக எடுத்து வச்சுட்டு திருப்பி ஒரு 1.5 கிளாஸ் சேர்த்து கொஞ்சம் நார்மலாக பால் எடுத்து ரெண்டையும் தனியாக என்ன பண்ணுங்கள், சுட வைக்க போகிறோம். அதுதான் இதில் இது நல்லா ரெண்டு மட்டும் என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி வச்சு நல்லா சிலும்பலெல்லாம் எடுத்துருங்க. வடிகட்டி வச்சு நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் சிலும்பல் இருக்காது. இப்போ இந்த தேங்காய் பாலை நல்லா என்ன பண்ணுங்கள், சுட வச்சுருங்க. அதில் இப்போ இந்த மாவு வந்து ஒரு கப்பு மாவுக்கு அரை ஸ்பூன் உப்பு தாராளம் போதும். உப்பை வந்து கூட போட்டுற வேண்டாம், இது ரொம்ப மணப்பாயிரும். அதனால தான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வரணும். இது அடுத்தது. இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தேங்காய் பாலானது இதே போல் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சுட்டே இருக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவோடு சேர்த்து நல்லா விரவி விட்டுக்கிட்டே இருங்க. என்னது, ஒரு கப்பு பச்சரிசி மாவு, கால் கப்பு உளுந்த மாவு, ரெண்டையும் சேர்த்து இதே போல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பில் சிம்மில் தான் இருக்குது. நம்ம அந்த தேங்காய் பாலானது சிம்மிலே தான் இருக்குது. அந்த சூட்டுலேயே தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை விரவிட்டு இருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சாதான் இந்த சீப்பு சீடை வந்து கையில் நம்ம சுற்றும் போது நல்லா கரெக்டாக வரும். அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த பால் வந்து நல்லா தெரிஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா விரவிக்கோங்க. நல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக இதை ஊற்றிட்டேன். இது வந்து நம்ம எவ்வளோன்னு கரெக்டாக தண்ணின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சுட வச்சு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாவை. இப்போ பாருங்கள், இதோட பதம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து மாவு நல்லா செட் ஆயிரும் பாருங்கள். இப்படி இந்த பதத்துக்கு இருக்கும் பொழுது தான் நம்ம அந்த உலக்கில் வச்சு புளியும் பொழுது உங்களுக்கு அழகாக வரும், கையில் சுற்றுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சூடாக இருக்குது. இது வந்து நம்ம உணராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் இடையில செக் பண்ணி பார்த்துக்கோங்க மாவு பதமாக வந்துட்டான்னு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய், எதனால் இப்போ தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்க்குறேன்னா அந்த மேல் மாவு வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்காண்டி தான். ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இப்போ காமிக்கிறேன். இப்போ சுட தான் செய்யும். முக்கியமாக இது என்ன ஆகும்னா, இந்த மாவு வந்து இப்போ விரவ முடியாது. ரொம்ப கை வச்சு நம்ம பிசையும் போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மரக்கரண்டி வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் கழிஞ்சிட்டு இப்போ காமிக்கிறேன் மாவோட பதம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதே போல் நமக்கு விரிசல் இல்லாமல் இருக்கணும். இதுதான் இந்த மாவோட பதம். அப்போ தான் நம்ம அழகாக புளியறதுக்கு ஈஸியாக வரும். ஆல்ரெடி நான் கடையில் வாங்கின மாவையும் வச்சு லாஸ்ட்டாக அடுத்த வீடியோவும் இதுக்கு கடைசி வீடியோலையும் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம உலக்கில் வச்சு எப்படி புளியறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு சில்லு எடுத்துக்கோங்க. சீப்பு சீடை இதில் தான் உங்களுக்கு புளிய முடியும். எனக்கு இதுதான் கிடச்சிது, அதனால் இதில் வச்சு தான் நான் புளியறேன். இப்போ பாருங்கள், இதே போல் நல்லா புளிஞ்சு வச்சுக்கோங்க. இது நல்லா புளியறதுக்கு நல்லா ஈஸியாக வரணும்னா நம்ம அந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வரணும். அந்த கொதிக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவும் பொழுது தான் மாவு நல்லா வெந்து வரும். அப்படி வெந்து வரும் பொழுது தான் உங்களுக்கு ஈஸியாக இதே போல் புளிஞ்சு வரும். கையில் நம்ம ரோல் பண்ண ஈஸியாக இருக்கும். என்ன அளவுகள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டிக்கு இந்த மாதிரி சின்ன ஸ்டிக் எடுத்து அதுக்கு தக்கன அளந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய அந்த ஆள்காட்டி விரல் கரெக்டாக அந்த கணக்கு வச்சுக்கோங்க. அந்த ஆள்காட்டி விரலில் தான் நம்ம இந்த மாவை சுற்றி நம்ம இந்த சீப்பு சீடை போட போகிறோம். ஸோ என்ன பண்ணுங்கள், அந்த நீளத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் என்ன அளவில் இருக்கோ அந்த அளவில் நீங்கள் இதே போல் வெட்டி எடுத்து இதே போல் ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இதை சுற்ற வேண்டாம். என்னென்னா கையிலேருந்து அப்படி உருவ முடியாது, அது பிஞ்சிட்டு வந்துடும். என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியே நீங்கள் இதே போல் ரோல் பண்ணி அந்த ஓரப்பகுதியை மெதுவாக அப்படி தட்டி அமுக்கி எடுத்துக்கோங்க. இதே போல் அப்போ தான் உங்களுக்கு அப்படி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். நீங்கள் டைட்டாக நீங்கள் சுற்றிட்டீங்கன்னா கையிலிருந்தே அது ஒட்டிட்டு வராது. ரெண்டு கையிலையும் நல்லா தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயை நல்லா தொட்டுட்டு இதே போல் சுற்றும் பொழுது தான் ஈஸியாக கையிலிருந்து வரும். இதே போல் சுற்றி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கத்தியும் கட் பண்ணும் போது அதுலேயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயில் நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பிகினஸாக இருந்தால் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு ரீஃபைண்ட் ஆயிலே சுட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா நல்லா காய்ச்சலில் இருக்கணும். அந்த ஒரு சின்ன பிட்டை போட்டு பாருங்கள், ஒரு சின்ன துண்டை ப்ரெஸ் பண்ணி போட்டு பாருங்கள். உடனே மேலே எழுந்து வந்துருச்சுன்னா ஹை ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்ல ஹை ஹீட்லேயே தான் இருக்குது. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடி கனமான அலுமினிய கடாய். அதனால தான் நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து கரண்டியை வச்சு நம்ம வந்து கிண்டி கொடுத்துடக்கூடாது. என்னென்னா அது உடஞ்சிரும். இது வந்து தன்னை போல் அந்த மேலே எலும்பி வரும் பொழுது நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். அதுதான் பதம். இப்படி பொங்குதேன்னு நினைக்க வேண்டாம். இது நம்ம தேங்காய் பாலில் செய்கிறதுனால இப்படி நுர கூட்டி வரும். அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வெந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். இதுதான் பதம். இப்போ நம்ம கரண்டியை வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடும் பொழுது அது நல்லா வெந்து வரும் பாருங்கள். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்ம இந்த சீப்பு சீடையை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் உடனே கிளறி கொடுத்துட வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் இதே போல் நல்லா சுற்றி சுற்றி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வேகும். மேலும் இது பார்த்தீங்கன்னா செவக்கவே செவக்காது. என்னென்னா நம்ம அந்த உளுந்து வறுப்பு கரெக்டாக இருந்துட்டுனா நமக்கு இது ரொம்ப செவக்காது பாருங்கள். இதுதான் பதம். இப்போ அழகாக இது எப்படி வெந்துருச்சுங்கிறது நீங்கள் பார்க்கணுன்னா அந்த எண்ணெய் அந்த கொதிக்கிறது ஃபுல்லாக நுர குட்டுறது ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் செவந்து எடுக்கணுனாலும் எடுக்கலாம். ஆனால் நல்லா இது பாருங்கள், நல்லா செவக்காமல் சூப்பராக வந்துருச்சு. இதுதான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி என்னோட சேனலில் செட்டிநாடு தேங்குழல் முறுக்கெல்லாம் எவ்வளோ பதமாக பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் ஏபிசி மால்ட்டெல்லாம் மேலே தெறிக்காமல் எப்படி செய்யலாம், ஈஸியாக நாட்டு சக்கரை வச்சு ராகி மால்ட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். தீபாவளி ஸ்பெஷல் பலகாரங்கள் எல்லாமே நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஜல்லடையில் இதை ஃபுல்லாக எடுத்துட வேண்டிதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நிறம் உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நான் சொன்ன மாதிரி தான் உளுந்தை மட்டும் நீங்கள் பதமாக வறுத்து நான் சொன்ன மெத்தடில் கரெக்டாக செய்யும் பொழுது பக்குவமாக வரும். மேலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்ட் மாதிரி தான். இந்த இவ்வளோ நாள் நான் செஞ்ச ரெசிபிலே பார்த்தீங்கன்னா இந்த சீப்பு முறுக்கு செய்யும் பொழுது கொஞ்சம் ஓவராக தான் வேலை இருந்துச்சு. அதனால் பொறுமையாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் ஆனவங்க உங்களுக்கு ஈஸியாகவும் அடுத்தது எப்படி செய்யணுங்கிறதையும் ரெடிமேட் மாவில் சொல்லி தந்திருக்கேன். ஆனால் அது இந்த மாதிரி வராது. உங்களுக்கு சீப்பு சீப்பாக நம்ம துக்கடா மாதிரி சீவல் மாதிரி அது எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதோட சத்தத்தை நீங்களே கேட்டு பாருங்கள், இவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்னு. பார்த்தீங்களா என்ன அழகாக மொறு மொறுன்னு இருக்குது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இடையிடையில சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த இதை செய்யணுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் செய்யும் பொழுது இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியும் பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம ரெடிமேட் மாவு வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு இதே போல் நமக்கு கையில் ரோல் பண்ண முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த டேஸ்ட்டை நம்ம அதில் கொண்டு வந்துடலாம் ஈஸியாக. இப்போ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எனக்கு பச்சரிசியை வந்து ஊற வச்சு நான் வந்து திரிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கடையில் இப்போ பார்த்தீங்கன்னா கணேஷ் பிராண்டு, மதுரை கணேஷ் பிராண்டுன்னு இருக்கும். அந்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு பச்சரிசி மாவு கணக்குக்கு அதே போல் தான். ஆனால் நம்ம இதை வந்து இப்போ ஊரெல்லாம் வைக்கல. இது வந்து ரெடிமேடாக உள்ள மாவு தான், ரைஸ் ஃப்ளார் தான் வாங்கியிருக்கேன். இதை நம்ம இப்போ வறுக்க போகிறோம். இது வந்து பதப்படுத்தப்பட்ட மாவு. இதை நம்ம வறுத்து தான் இப்போ செய்ய போகிறோம். அதே மாதிரி ஒரு பங்கு பச்சரிசி மாவுக்கு கால் பங்கு நம்ம உளுந்த மாவு, அதே ரேஷியோ தான் எடுத்திருக்கேன். அதே மெத்தட் தான். உளுந்த நல்ல மிதமான தீயில லோ ஃப்ளேமில் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. செவந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் இந்த மாவை சேர்த்துட்டு நல்ல மணம் வர வரைக்கும் நல்லா மணல் பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை நம்ம ஜலிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம இப்படி வறுக்கும் பொழுது இந்த மாவை உடனே நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடக்கூடாது. என்னென்னா கொஞ்ச நேரம் இந்த மாவு வந்து நல்லா ஆறணும். என்னென்னா அந்த சூட்டில் மாவு கருத்துரும், முக்கியமானது. நம்ம அதை அப்புறம் இந்த மாவில் அப்படி சூட்டோடு செய்யும் பொழுது அந்த சீப்பு சீடையானது செவந்து போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த வறுத்து அதையும் ஜலிச்சிட்டு எடுத்த உளுந்த மாவையும் திருப்பி ஒரு தடவை ஜலிச்சு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே போல் தான் தேங்காய் பாலில் நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இதில் நம்ம நல்லா வெந்து வர்ற அளவுக்கு வேக வைக்க போகிறோம். அதே ஒரு 3லேருந்து ஒரு 3 கிளாஸ் 3.5 கிளாஸ் எடுத்துக்கோங்க தேங்காய் பால். அது அரை அரை தேங்காயில் இதே போல் தேங்காய் பால் எடுத்துட்டு கொதிக்க கொதிக்க இதில் கலந்துக்கோங்க. என்ன ஒன்று, எதனால் இதில் அப்படி வரலை கையில் சுற்றுற அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதில் என்னென்னா பட்டு போல் அது திரிபடலை. அந்த மாவானது உங்களுக்கு அப்படி திரிபடாதனால என்ன ஆகும்னா, நம்ம கையில் அந்த ரோல் பண்ணும் போது அது நொறுங்கும். அதனால தான் இது வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, சீவல் மாதிரி நான் போட்டு எடுத்துட்டேன். இதுலேயும் செக் பண்ணி பார்ப்போன்னு தான் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் சரியாக எனக்கு ரோல் பண்ண வரலை. அதனால இந்த வீடியோவை இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னென்னா, எனக்கு அப்படி வேண்டாம், சுருள் மாதிரி வேண்டாம், எப்படியாவது சீப்பு சீடை டேஸ்ட்டில் எனக்கு இருந்தால் போதுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. அதனால தான் நான் இதை லாஸ்ட்டாக இணைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ தான் நம்ம கொதிக்க கொதிக்க அந்த தண்ணியை ஊற்றினாலும் அந்த மாவு வந்து வேகாத மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒன்றும் சேராமல் பரபரனே இருக்குது. இப்போ பாருங்கள், நான் தேங்காய் பால் இழுத்ததுக்கு அது போதுமான அளவுக்கு நான் சேர்த்ததுக்கு அப்புறமும் இதில் கொஞ்சமாக வெந்நி வச்சு சேர்த்து இதை நான் பிசைஞ்சிருக்கேன். என்னென்னா, அது வந்து நம்ம பதப்படுத்தப்பட்ட மாவுங்கிறதுனால நமக்கு அது நல்லா வெந்து வரலை. அதே இது நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில், பாரம்பரியமான முறையில் நம்ம செட்டிநாடு அந்த சீப்பு சீடை செய்யும் பொழுது பக்காவாக உங்களுக்கு ரோல் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இந்த ரெடிமேடு மாவில் அப்படி பண்ண முடியல. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சீவல் மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, செமையாக தான் இருந்தது. இப்போ காமிக்கிறேன், இந்த ரோல் அந்த நான் அந்த சீப்பு சீடை புளியறதை காமிக்கேன். எவ்வளவு பிறுபிறுன்னு அப்படி நொறுங்கி வருது பாருங்கள். கையில் எடுத்து சுத்தவே முடியலை. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைரெக்டாக புழிஞ்சாலும் ஒன்று தான். ஆனால் கொஞ்சம் ஆவி அடிக்கும். அதை காமிக்கலைன்னா இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நல்லா ஹை ஹீட்டில் எண்ணெயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு டைரெக்டாக புழிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை இப்படி எடுத்து எடுத்து நீங்கள் போட்டாலும் பரவாயில்ல. டைரெக்டாக புளியும் பொழுது புழிஞ்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படி விட்டுருங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பயப்படவே வேண்டாம். நீங்கள் டைரெக்டாக புளியும் போது என்னடா வேகாத மாதிரியே இருக்குன்னு நினைப்பீங்க. இல்லை, கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்து நல்லா அந்த மொதல் செட்டு முறுக்கை விட இது பார்த்திங்கன்னா அதை விட இது நல்ல மொறு மொறுன்னு வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நானும் இதை கையில் வச்சு சுற்றி சுற்றி பார்த்தேன், சரியாகவே வரலை. அதனால தான் இந்த சீவல் மாதிரி நான் போட்டு எடுத்துட்டேன். இதுவும் நல்ல எப்படி மொறு மொறுன்னு இருக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சவுண்டை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரெண்டுமே ஒன்று போல் தான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோவை உங்களுக்கு போட்டுட்டேன். இப்போ நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவை 2 தடவை பார்த்துட்டு என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு நீங்கள் கவனித்து செய்யும் பொழுது யார் வேணும்னாலும் ஈஸியாக செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கொஞ்சமாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு உலக்கு மாவு வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக இதே போல் முதல்ல செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெடிஷ்னல் முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக நல்லா செவக்காமல் சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. நன்றி, வாழ்க வளமுடன்.